கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலனடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். இந்த வருடத்திலே ஆண்டவர் சொன்னார், என் பிள்ளைகளை நான் உயர பறக்க செய்ய போகிறேன், உயர எழும்ப செய்ய போகிறேன், அவர்கள் வெற்றி சிறந்து உயர எழும்பும்படி நான் செய்வேன் என்று ஆண்டவர் சொன்னார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள், கர்த்தருக்காக காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்கள். என்றும் கர்த்தருக்காக நீங்கள் காத்திருந்திருக்கக்கூடும். உங்களுக்கு ஆண்டவர் புது பலனை கொடுத்து உங்களுடைய செட்டைகளை பலப்படுத்தி அவருடைய செட்டைகளை உங்கள் சட்டையின் மீது வைத்து உங்களை உயர எழும்பி பறக்க செய்ய போகிறார். தைரியமாக இருங்கள். காரைக்காலிலிருந்து அருள் மேரி என்ற ஒரு சகோதரி இப்படி சாட்சி கொடுத்தார்கள். கணவர் கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருடங்களாக குடி பழக்கத்திற்கு ஆளாயிருந்தார். மூன்று பிள்ளைகள் மிகவும் வேதனையோடு வாழ்ந்து வந்தார்கள். வசிப்பதற்கு சரியான வீடு இல்லை. மழை வந்தால் வீட்டிற்குள் தண்ணீர் வந்துவிடும். பிள்ளைகளுக்கும் அவர்களுக்கும் சரியான சாப்பாடு கிடையாது. இந்த நிலையில் உலகத்தில் வாழ வேண்டுமா, மடிந்து போய்விடலாமா என்று நினைத்து அவர்கள் அங்கலாய்த்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் தான் இயேசு அழைக்கிறார் ஊழியத்தை குறித்து ஒரு சகோதரி அவர்களுக்கு சொன்னார்கள். இயேசு அழைக்கிறார், நம்பிக்கை நேரம் நிகழ்ச்சியில் வரும் ஜெபத்தை பார், உனக்கு ஆறுதல் கிடைக்கும் என்றார்கள். அவர்கள் சொன்னபடியே நான் பார்க்க ஆரம்பித்தேன். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க கேட்க இயேசுவின் சமாதானம் என்னை நிரப்ப ஆரம்பித்தது. இயேசுவின் சமாதானம் என்னை ஆட்கொண்டது. நான் வாழ முடியும், எனக்கு ஒரு வழி உண்டு என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்தது. அப்பொழுது அவர்கள் திடீரென்று ஒரு நாள் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது நான் அவர்கள் பெயரை சொல்லி அழைத்திருக்கிறேன். அருள்மேரி, ஆண்டவருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது, பார்ப்போமா?
ஒன்றிலும் செழிக்க முடியவில்லையே, நான் செய்வதெல்லாம் வாய்க்கவில்லையே என்று தவிக்கும் அருள்மேரி, ஆண்டவனுடைய வல்லமை அருள்மேரி உன் மீது இறங்குகிறது. இன்று உங்கள் குடும்பத்தையும் உங்கள் வாழ்க்கையும் முழுவதுமாக ஆண்டவருடைய கரங்களில் ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவர் மகத்துவமான கிரியைகளை உங்களுக்கு நடப்பித்து உங்களை வாழ வைக்கிறார். உமக்கு நன்றி சுவாமி. இவர்களை ஆசீர்வதியும்.
எப்படி பாருங்கள், ஆண்டவர் அப்படியே அவர்கள் வாழ்க்கையின் நிலையை சொல்லியிருக்கிறார். என்னால் ஒன்றும் செய்ய முடியலையே, ஒன்றும் வாய்க்கலையே, என்று அழும் அருள்மேரி, உங்களை ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுங்கள். கர்த்தருக்காக காத்திருங்கள். குடும்பத்தை ஆண்டவரிடம் ஒப்புக் கொடுங்கள். உங்கள் குடும்பத்தை உங்களை ஆண்டவர் வாழ வைப்பார். என்ன தெளிவாக அவர்களுடைய நிலைமை ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் பாருங்கள். ஒரு சில நாட்களுக்குள்ளேயே கணவருடைய நடவடிக்கையில் மாறுதல் ஏற்பட்டது. குடி பழக்கத்தை முற்றிலுமாக விட்டுவிட்டார். ஒவ்வொரு மாதமும் வேலைக்கு சென்று மனைவிக்கு காசு கொடுப்பார். அந்த காசில் நூறு ரூபாய் இயேசு அழைக்கிறார் ஊழியத்திற்கு தவறாமல் காணிக்கை அனுப்புவார் ஒவ்வொரு மாதம். இப்படிப்பட்டவர்களுடைய காணிக்கையின் மூலம்தான் இயேசு அழைக்கிறார் ஊழியம் நடைபெறுகிறது. அதை ஆசீர்வதித்து ஆண்டவர் பெருக பண்ணி லட்சக்கணக்கான மக்களுடைய கண்ணீரை துடைக்கிறார். உங்களையும் அப்படியே தான் உபயோகப்படுத்துகிறார். தவறாமல் நூறு ரூபாய் அனுப்பி வந்தார்கள். ஆண்டவர் வருமானத்தை பெருக செய்தார். சொந்தமாக மாடி வீடு கட்டும்படியாக ஆண்டவர் செய்தார். சொந்தமாக எவ்வளோ பெரிய காரியம் பாருங்க. வாழவே வழி இல்லாதவர்களுக்கு ஆண்டவர் வீடு வாசல் ஏற்படுத்தினார். இன்று அவர்கள் ஒரு பிஸ்னஸ் செய்து ஆசீர்வாதம் பெற்று குடும்பமாக செழிப்போடு வாழும்படி ஆண்டவன் கிருபை செய்திருக்கிறார். இந்த நாளில் இந்த நிகழ்ச்சி பதிவு செய்யும் முன்பதாக அவர்களோடு எங்கள் இயேசு அழைக்கிறார் ஊழியர் தொடர்பு கொண்டு பேசிய பொழுது அவர்கள் இதை உறுதிப்படுத்தினார்கள். என்றும் பாக்கியத்தோடு வாழ்கிறோம் என்றார்கள். உங்களுக்கும் ஆண்டவர் அப்படியே செய்வார். ஜெபம் பண்ணுவோமா? இயேசப்பா, உமக்காக காத்திருக்க உமது பிள்ளைகளுக்கு கிருபைத்தார். ஆண்டவனே, தங்கள் வாழ்க்கையை உம்மை நம்பி உமது கரங்களில் ஒப்பு கொடுக்க கிருபைத்தார். இயேசு அழைக்கிறார் ஊழியத்தின் மூலம் லட்சக்கணக்கான மக்கள் கண்ணீரை துடைக்க அவள் இந்த சகோதரி கொடுத்த காணிக்கையின் பேரிலே எத்தனை கோடி மக்களை ஆசீர்வதித்தீர். இன்று உமது வீட்டை கட்டியிருக்கும் உமது பிள்ளையை அவள் வீட்டை கட்டி வாழும்படி செய்திருக்கிறீர். எவ்வளோ பெரிய பாக்கியம். அப்படியே இவர்களுக்கும் செய்யும். வீடு கட்டி தாரும், பண கஷ்டம் நீங்கட்டும், கணவன் குடியெல்லாம் மறையட்டும், ஆசீர்வாதம் பெருகட்டும், குடும்பமாக உம்மை பின்பற்றும்படி அருள் புரியும். கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்பட்டும். இயேசுவின் நாமத்தில் இந்த பாக்கியத்தை அவர்கள் மீது வைத்து ஜெபிக்கிறோம். ஆசீர்வதித்து இவர்களை வாழ வையும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நீதிபதி முன்பதாக அநேக முறை நின்று கொண்டிருக்கும் சந்தோஷ், அநியாயமான குற்றச்சாட்டு உங்களுக்கு விரோதமாக சாட்டப்பட்டிருக்கிறது. தைரியமாக இருங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையும் கட்டுவார். இயேசுவை உங்கள் ஆவியிலே ஏற்று அவரை நம்பி அவரை பின்பற்றுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்விலே ஒரு மறுமலர்ச்சியை கொடுத்து இதே போல உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவது உறுதி. God bless you.